சமீபமாக நம்ம நிறைய வீடியோஸ், வாட்ஸ்அப் செய்திகள் இதெல்லாம் பார்க்குறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்போஹைட்ரேட்னு சொல்லப்படுற மாவு சத்தை நம்ம ரொம்பவும் குறைச்சி சாப்பிட்டோம்னா நாளடைவில் நம்ம உடம்புல நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேலியோ முறையில் நம்ம மாவு சத்தை குறைங்க அல்லது நிறுத்துங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கும் அதுக்கும் எப்படி நம்ம கனெக்ட் பண்ணுறது, உண்மை என்ன? இப்படி எடுத்துக்கலாம். நம்ம உடம்பை இயக்கிறதுக்கு ரெண்டு இன்ஜின் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு இன்ஜின் இயங்குறதுக்கு தேவையான எரிபொருள் சர்க்கரை, அதாவது மாவு சத்து அல்லது சர்க்கரை. இன்னொரு என்ஜின் இயங்குறதுக்கு தேவையான எரிபொருள் கொழுப்பு. இதுல கட்டாயமா சர்க்கரை தேவைப்படுற ஒரு சில உள் உறுப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூளை, கண், சிறுநீரகத்துடைய உள்பகுதி, விரைப்பைகள், இரத்த சிகப்பு அணுக்கள். குறிப்பா சர்க்கரை தேவைப்படுற இந்த உறுப்புகளுக்கு பேலியோ உணவு முறையில நம்ம ஒரு நாளைக்கு நாற்பது கிராம் மாவு சத்து எடுத்தா போதும், அதன் மூலியமா கிடைக்கும் அப்படின்னு சொல்றோம். அப்படியே நீங்க நாற்பது கிராம் மாவு சத்து எடுக்கலைன்னா கூட உங்க புரதம் குளுக்கோனியோஜெனசிஸ் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் மூலியமா உடஞ்சி அந்த உறுப்புகளுக்கு தேவையான அளவு சர்க்கரையை கொடுத்துரும். அதையும் தாண்டி மாவு சத்துடைய அளவுகள் குறையும் பொழுது சர்க்கரை எப்படி கிடைக்கும்? குறிப்பா விரத காலங்கள்ல நமக்கு இந்த சேலஞ்சு நடக்கும். அப்ப என்ன பண்ணும்னா, லைபேஸ் அப்படின்ற என்சைம் நம்ம அடிப்போஸ் டிஷ்யூஸ்ல சேர்த்து வச்சப்பட்டிருக்கிற ட்ரைகிளிசரைடை உடைச்சு அப்புறம் ஃபேட்டி ஆசிட்ஸா மாத்தி ரத்தத்துல கலக்கும். இந்த ஃபேட்டி ஆசிட் திசுக்களால உறிஞ்சப்பட்டு நம்ம செல்களில் உள்ள மைக்ரோகான்ட்ரியா அப்படின்ற ஒரு மீடியம் மூலியமா மெட்டபலைஸ் ஆகும். இந்த ப்ராசஸை பீட்டா ஆக்சிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய லிவர் இந்த செயலை இன்னும் அதிகப்படுத்தி அசிட்டைல் கோ அப்படின்னு சொல்ற ஒரு ப்ராசஸை இன்க்ரீஸ் பண்ணி அந்த மூலக்கூறுகளை அதிகமாகும். இதை தான் நாம கீட்டோஜெனசிஸ் அப்படின்னு சொல்றோம். இதுல பீட்டா ஹைட்ரோபியூட்டேட் அசிட்டோன் அப்படின்ற ரெண்டு கீட்டோன் படிவங்கள் உருவாகுது. இந்த கீட்டோன் படிவங்கள் உருவாகிற அதே நேரத்திலேயே இந்த குளுக்கோனியோஜெனசிஸ் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் நடந்து குளுக்கோஸும் கிடைக்குது. இந்த மாதிரி கீட்டோன் பாடிஸ் அதிகமாகும் பொழுது நம்மளுடைய மூளை, கண்கள், இதயம், தசைகள், சிறுநீரகம், விரைப்பைகள் இது எல்லாமே குளுக்கோஸை கூட விட்டுட்டு இந்த கீட்டோன்ஸை சக்திக்கு உபயோகிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி யூஸ் பண்றதை வந்து கீட்டோ அடாப்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை அப்படின்றது வந்து இம்மீடியட் எனர்ஜி கொடுக்குற ஒரு ப்ராடக்ட். ஆனால் கீட்டோன்கள் அப்படி கிடையாது. அது சஸ்டெயின்டாக நமக்கு எனர்ஜி கொடுக்கும். அதாவது தொடர்ந்து எனர்ஜி கொடுக்குற கீட்டோன்கள் நம்மளுடைய உள் உறுப்புகளையும் சரி, மூளையையும் சரி, கண்களையும் இதயத்தையும் எப்பயுமே ஆக்டிவாக வச்சுக்கும். நம்ம செல்களில் இருக்கிற மைட்ரோகாண்ட்ரியா குளுக்கோஸ்ல இருந்து எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணும்போது நிறைய கழிவுகளை வெளியேற்றும். ஆனால் அதே நேரத்தில் கீட்டோன் மூலியமாக சக்திகளை வெளியேற்றுறது போது அதனுடைய கழிவுகள் ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். அதனால தான் கீட்டோன்களை ரொம்பவும் சுத்தமான எரிபொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு டூ வீலருக்கு போடுற பெட்ரோலை விட ஒரு ஃப்ளைட்டுக்கு போடுற பெட்ரோல் வந்து ரொம்பவும் பியூராக இருக்கும். நம்ம கீட்டோன்ஸ் அப்படின்றது வந்து ஒரு விமானத்துக்கு போடுற பெட்ரோலுக்கு சமமானது.
மாவு சத்து சாப்பிடணும்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம உடம்பு வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அதுக்கு பதில் இதுதான். மாவு சத்து, அதாவது சர்க்கரை தேவைப்படுற இந்த மூளை, கண்கள், சிறுநீரகத்தோட உள்பகுதி, ரத்த சிகப்பு அணுக்கள், இது எல்லாத்துக்கும் நம்ம உடம்பே தேவையான அளவுக்கு சர்க்கரையை எடுத்துக்கிறதுக்கு தயாராக தான் இருக்குது, நீங்கள் மாவு சத்தே சாப்பிடலைன்னா கூட. அதே நேரத்தில் இந்த கீட்டோன் பாடிஸ் மூலியமாகவும் அது இயங்குறதுக்கு ரெடியாக இருக்குது, இந்த கீட்டோ அடாப்டேஷன் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் மூலியமா. மாவு சத்து சாப்பிடலை அதனால எனக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்ற எந்த கவலையும் யாருக்குமே வேண்டாம். மாவு சத்து சாப்பிடாம சர்க்கரை சாப்பிடாம இருந்தாலே நம்ம உடம்பு மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது டைப் டூ டயபெட்டிஸு, ஒபிசிட்டி, நிறைய தொற்றா நோய்கள்ன்றது நம்ம வெளியில் வர முடியும். ஆகவே மாவு சத்து சாப்பிடலைன்னா ரொம்ப நாள் கழிச்சு நமக்கு நிறைய பிரச்சனை வரும் அப்படின்ற அந்த மாதிரியான வாதமே ரொம்பவும் தவறு. அதனால நம்ம தைரியமாக குறைமாவு நிறை கொழுப்பு உணவு முறையான பேலியோ டயட்டை வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து கடைபிடிக்கலாம். நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம்.